வணக்கம். யூடியூபில் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதாகவும் சிறப்பானதாகவும் உள்ள சணல் பைகள் ஜூட் பேக்ஸ் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் சணல் பைகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நீங்கள் சணல் பைகள் ஜூட் பேக்ஸ் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் jute export pro promotion council சணல் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சணல் பைகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் சணல் பைகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று ப பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் export training class details, export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ஆன்லைன் கிளாஸ் நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள் ஆகிய அனைவரும் உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன், ஆர்வமுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார், தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங் ஏற்றுமதி பற்றிய உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை என்னுடைய இமெயில் ஐடிக்கு அனுப்புங்கள். உங்களுடைய கேள்விக்கான என்னுடைய பதில்களை எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் யூடியூப் சேனலை பா கண்டு அறிந்து கொள்ளுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார், தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.